ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியை பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே நான் மொட்டா இருக்கிறப்போ எடுத்து போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ அதுதான் இது. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக அழகாக பூத்துருச்சுன்னுட்டு நான் சொன்னேன் இல்லையா, பேபி பிங்க்குன்ற மாதிரி. ஸோ எவ்வளோ அழகாக அப்படியே குளோபாக கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். இது மூணு மும்மூர்த்திக்கு மாதிரி மூணு ஜாயிண்ட்டாக இருக்குது. செம்ம கலர் பாருங்கள், பிங்க் கலரு. ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இதுக்காக, பூக்குமா பூக்குமானிட்டு. ஸோ பூத்துருச்சு, இன்றைக்கி நானே எடுத்துட்டேன். பாருங்கள் அருமையாக இருக்குது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த செடி எதுவும் வாங்க கூட சேர்ந்து. ஆக்சுவலாக பாருங்கள், தென்னை மரம் எடுத்தது அந்த பிளேட் மாதிரி அறுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது எங்கே மேலே கீழே விழுந்து செடி போய்ட்டு போகுதுன்னு பயந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகலை. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன் நான். எவ்வளோ இதாங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பூத்துருக்குது. சூப்பராக இருக்குது. அப்படியே பார்க்குறவங்க எல்லாம் ரோட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா நல்லா தெரியும் கேட்லேருந்து பார்த்தாக்கா. ஸோ எனக்கு கலர் வேறு இல்லையா, நல்லா அட்ராக்ஷனாக இருக்குது பிங்க்கு. ஸோ அதனால் வந்து இப்போ அங்கேருந்தே பார்த்துட்டு போகிறாங்க. தெரிஞ்சவங்களா இருந்தால் உள்ளே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ யாருக்கு இல்லாமல் இருந்தால் சரி. அதுதான். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நானே இன்றைக்கி ஏன் இந்த வீடியோ போடுறேன்னாக்கா, என் பேரன் வரான். அவன் வந்தானாக்கா சொல்ல முடியாது, இங்கே ஊஞ்சல் இருக்குது. ஸோ விளையாடுவான் செய்வான், வந்து கண்டிப்பாக இதை பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, விட மாட்டேன் நான். ஸோ இருந்தாலும் வந்து குழந்தை செஞ்சானா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கே பிஃபோராகவே எடுத்துடலாம் வீடியோன்ட்டு தான் நான் எடுக்கிறேன். பாருங்கள், செடியும் மறிச்சிச்சு, எவ்வளோ அழகாக சூப்பராக. அதாவது க்ரீனு அண்டு க்ரீன் வந்து டார்க்கு லீஃப் இல்லையா, இலையும் வந்து பச்சை கலரில் இருக்குது. ஆனால் பூ வந்து ரோஸ் கலரில், ஆப்போசிட் கலர் இருக்குது. ஒன்று டார்க்கு ஒன்று லைட்டுன்ற மாதிரி. ஸோ அதனால நல்லா எடுத்து கொடுக்குது, நல்லா பிரைட்னஸாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு. கீழே கூட ஒன்று இருக்குது. எம்மா தலை கவுந்துருச்சு அது. மிராக்கல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சேம் தான் அந்த ஹனி பூ தேன் பூ சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி அதே தான் இதுவும். இது வந்து ஹைப்ரிடு சொல்லுவாங்க. சின்ன செடி பாருங்கள், குட்டி செடி தான் இது. இதில் காய்ச்சிரும் இல்லையா. நெக்ஸ்ட் இங்கே எங்கேயோ ஒன்று விட்டுருந்து, அது பாருங்கள். இந்த மாதிரி தான் விட்டுட்டு அப்புறம் அப்படியே கொடி மாதிரி நீட் நீட்டாக வந்து கம்பி மாதிரி அழகாக வந்துட்டு மொட்டு எடுத்துகிட்டு, மொட்டாக தான் எடுத்தது நான் செடி வீடியோ போட்டேன். இது வந்து அந்த மொட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பூக்குறது. காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் ஜஸ்ட்டு சும்மா சொல்கிறேன் நான். சூப்பராக இருக்குது. வா, எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ அழகாக பூத்துருக்கு. செண்டு செண்டு செண்டாக இருக்குது, லட்டு மாதிரி சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்களும் பயனடைங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த செடியை பார்த்தோன்னே. எனக்கு இந்த செடி பார்க்குறப்பெல்லாம் வீடியோ போடணும் போடணும் தான் நினச்சிட்டே இருந்தேன். சரி ஓகே இன்றைக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக இந்த செடிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.